தேவலோகத்திலே நடைபெறுகின்ற அற்புத அதிசயமானது பூலோகத்தில் நடைபெறுகின்ற உன்னதமான உயர் தருணம் இத்தருணம் என்பதை யாவரும் உணர்ந்து அகத்திய பெருமானிடம் ஆ ஆன்ம ஈக சம்பந்தப்பட்ட வினாக்களை வந்தமர்ந்த யாவரும் சீடர்கள் யாவரும் கேட்டறிந்து அற்புதமாக நற்சபையின் தொடர்பு கொண்டு பொற்சபையின் தொடர்பு கொண்டு பொன்னம்பல மகா சபையின் தொடர்பு கொண்டு இருக்க உங்கள் வாழ்விலே இருக்கின்ற இடர் இன்னல்கள் துன்பங்கள் துயரங்கள் ஏற்ற இறக்கங்கள் மாற்றங்கள் மகோ உன்னத செயல் நடைபெறாம நடைபெறாமல் தடுத்து ஆட்கொள்கின்ற அத்தகைய தடை நிலைகளை தகர்த்தெறிய ஆன்ம ஈக வினாக்களுக்கு பிறகு தங்கள் ஊழ்வினை சம்பந்தப்பட்ட வினாக்களை தனிப்பட்ட வினாக்களை இகலோகத்திலே வாழ முடியாமல் தடை கொடுக்கும் வினாக்களை தனதானிய நிலைகள் பெறா நிலைகளை பெற்றிருந்த போதும் பிணிகண்ட நிலைகள் பிணிகண்ட நிலை இல்லாத போது உயர்வான வாழ்வுதனை சூது கவ்வி எதிரிகளின் தொல்லை வம்பு வழக்குகள் பிணக்குகள் போன்ற எதிரிகளின் சதிநிலைகள் போன்ற நிலைகளிலே இருந்து வெளிவர பூர்வ ஜென்ம நிலைகளிலே நாம் செய்திட்ட நிலையே என்பதை யாவரும் உணர்ந்து அந்நிலைகளிலே இருந்து விடுபட விடுபட சாப விமோச்சனம் பெற சபிக்கப்பட்ட நிலைகளை தகர்த்து அற்புதமாக அத்தகைய ஜென்மங்களிலே மனைவிகளாலும் கணவன்களாலும் உடன் பிறந்தவர்களாலும் உயர் சித்தர்களாலும் ஞானிகளாலும் மகான்களாலும் தேவ தெய்வீக குற்றங்களாகும் குலதெய்வ நிலைகளாகவும் குலத்தில் வந்த உயர் மாந்தர்களின் அற்புதமான அத்தகைய திருஷ்டிப்பட்டு அவர்களை வணங்கி நிற்காத போது பணிந்து நிற்காத போது அவர் சொல் கேட்கா கேட்காத நிலையிலே மாந்தர் விட்ட சாப நிலைகளெல்லாம் தடுத்தாட்கொண்டு உங்கள் குலம் வளர குடி வளர உங்கள் இருக்கின்ற இடர்நிலைகள் இன்னல் நிலைகள் துன்ப நிலைகள் எல்லாம் கலந்து ஓட அற்புதமாக தனிப்பட்ட ஊழ்வினை வினாக்களை ஞான வினாக்களுக்கு பின்பு கேட்டு போக்குகின்ற வண்ணமாக நற்சபை பொற்சபை பொன்னம்பல உயர் சபை நாடி வந்து முப்பத்து முக்கோடி நவகோடி சித்தர்களும் தேவ சிவ கட்டளையை ஏற்று வந்து தெய்வீக அனுக்கிரகம் கொடுக்கின்ற அற்புதமான பூஜை முறையிலே ஈரேழு பதினாலு லோகங்களும் கலந்து கொள்ளும் பிரபஞ்சம் முழுவதும் வந்து வணங்கி நிற்கின்ற அற்புதமான அதி அபூர்வ அதி உன்னத உயர் தேவலோக நந்தினியே பசுவாக வந்து நிற்கின்ற அற்புதமான நிலைதனை பார்த்து புனர்ஜென்ம நிலை பெற்று மீண்டும் தீண்டாத வினை நிலைகளுக்கு வினைகள் தீண்டாதிருக்கு அகத்தியத்தின் வழி நடந்து ஜெகத்தியத்தின் வழி நடந்து ஜெகமகா சித்த சபையின் வழி நடந்து ஜெகதீசன் அமர்ந்த சிவசபையின் நினைவிலே வழி நடந்து வர முடியாத மாந்தர்கள் இங்கிருந்து வணங்கி நின்று அதிகாலை பொழுதிலே அற்புதமான பிரம்மமூர்த்த நேரத்திலே அகத்தியன் திருநாமத்தை இருபத்தோரு முறையும் சிவமகா வாலை சித்தனின் திருநாமத்தை சிவசபையின் நாமத்தை இருபத்தோரு முறையும் வணங்கி நிற்கின்ற போது வினைகளெல்லாம் வேறறுக்கப்பட்டு மாற்று நிலைகள்லாம் மாற்றி அமைக்கப்பட்டு உயர் அனுகிரகமானது, உன்னத அனுகிரகமானது, பிரபஞ்ச அனுகிரகமானது உங்கள் இல்லம் தேடி வந்து அமர்ந்து சிவமகா வாலை சித்தன் சிவமாக அகத்தியமாக அற்புத பிரபஞ்சமாக வந்து உங்கள் இல்லங்களிலே அமர்ந்து உங்கள் இனிய சிந்தைக்குள்ளே புகுந்து காட்சி அளிக்கின்ற அற்புதமான நிலையை பெற்று பேரின்பம் அடைவீர்கள், பெருஞானம் அடைவீர்கள், சிவமாக மலர்வீர்கள், சிவசித்தனாக வளமருகீர்கள், சிவயோகியாக தவயோகியாக சிவ பேராற்றல் கொண்ட ஞானியர்களாக நல் மங்கையர்களும் உயர் சீடர்களும் வலம் வருகின்ற உன்னதமான நிகழ்வு நற்சபையின் மூலமாக வாயிலாக நடந்தேறி சிறந்தேறி உயர்ந்தேறி வருகின்றது என்பதை யாவருக்கும் பறைசாற்றி உயர்நூல் இருந்து வந்த வார்த்தைகளை உங்களுக்கு பரிசாக வார்த்தெடுத்து கொடுத்தெடுத்து அகத்தியத்தின் திருப்படி அமர்கிறோம், திருத்தாள் பணிகிறோம். அகத்தியமே ஜெயம், ஜெகத்தியமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய ஜெகதீஷாய நமோ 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 நமக. முதல்ல ஞான சம்பந்தப்பட்ட வினாக்கள், ஆன்ம ஈக சம்பந்தப்பட்ட வினாக்கள், வழிபாடு முறைகளிலே வருகிற சந்தேக நிலைகள், எளிமையான வினாக்களாக இருந்துட்ட போதும், ஏற்ற மிகுந்த வினாக்களாக இருந்துட்ட போதும், எத்தகைய வினாக்களையும் எல்லா அன்னையர்கள் யாருனாலும் கேட்கலாம், எல்லாரும் கேட்கலாம். சிறு குழந்தைகள் கூட கேட்கறதுக்கு அனுமதி உண்டு. அகத்திய பெருமானி குதர்க்கமான வினாக்கள் தவிர்க்க தவிர்க்கப்பட்டு தன் சிந்தைக்குள்ளிருந்து அத்தகைய குதர்க்க நிலை கொண்ட வினாக்களை மட்டும், குதர்க்கம்னா எனது ஏட்டிக்கு புட்டியாக கேட்குது, எதுக்கு போனால் கேட்குது, அதான் குதர்க்க வினாக்கள். ஏதாச்சும் வெறுப்பில் கேட்குது சித்தர்கள் மேலே, தேவர்கள் மேலே, இகலோகத்தில் அவங்களுக்கு வந்த தடை நிலைகளை, அவங்களோட இடர் நிலைகள்லாம் அவங்க மண்டைக்குள்ளே புகுந்து அவங்களுக்கு மாற்று வேற்று நிலைகளை, கடவுள் இருக்காரா இல்லையா, எனக்கு மட்டும் ஏன் இந்த துன்பம், எப்போ பார்த்தாலும் கல்லை கொண்டு எறிகிறாங்க, கட்டை கொண்டு கட்டையை கொண்டு மண்ணை கொண்டு எறிகிறாங்க, அவமானப்படுத்தாங்க, அசிங்கப்படுத்தாங்க, வேதனைப்படுத்தாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க குதர்க்கமான வினாக்களை கேட்காம அதிலிருந்து வெளிவரது எப்படி? செல்வம் என்கிட்ட ரொம்ப இருக்குது, எனக்கு நிம்மதி கிடையாது, எல்லாம் எதிரோட தொல்லை, சொந்தக்காரங்களோட தாங்க முடியல, வாழ முடியலன்னு வர்றவங்க கே தனிப்பட்ட வினாக்களாக கேளுங்க. கல்யாணம் நடக்கலை, கல்யாணத்தில் தடை இருக்குன்னு கேளுங்க. கணவன் மனைவிக்குள்ள ஒற்றுமை இல்லைன்னா கேளுங்க. பிள்ளைகளுக்கு உயர்வான வேலை கிடைக்கலைன்னா கேளுங்க. பிணிபீடை இருக்குன்னா கேளுங்க. எனக்கு இது எங்கே போனாலும் தீர மாட்டேங்கு இந்த நோய், எந்த டாக்டரை பார்த்தாலும் போக மாட்டேங்குங்கிறவங்க வணங்கி நில்லுங்க. இப்படி எதுனாலும் கேட்கலாம் தனிப்பட்ட வினாக்கள்ல. ஏன்னா எல்லாருக்கும் தேவைகள் இருக்குது, எல்லாரும் இடர் இன்னல்கள் இருக்குது. அது இருந்தால் நான் எப்படி ஞான மார்க்கத்தில் பயணப்படுவேன், எப்படி அகத்திய பெருமான் சொன்னபடி கேட்பேன், அப்படி நான் பிரபஞ்சத்துக்கு செய்யணும்னு தான் நினைக்கேன். எனக்கு ஒரே கடன் பிரச்சனை, அது இருக்குது இது இருக்குது, அங்கிட்டு போக முடியல, லாந்த முடியல, என் உடம்பு வந்து எனக்கு ஒத்துழைக்க மாட்டேங்கு, அதுக்காண்டி அதிக வயதினர்கள் வந்து அது உடல் ரீதியான வர பிரச்சனைகள். கொஞ்சம் வயதிலே இப்போ எனக்கு இடர் இருக்குது, இன்னல் இருக்குது, அது பூரா வந்து பூர்வ ஜென்மத்தில் செஞ்ச வினை நிலைகளால் வருது. அதிலேருந்து எப்படி வெளியே வர்றது, பிணி பீடைகளை எப்படி போக்குது அப்படிங்கிற விஷயங்களை ஆதி கைலாய சிவசூட்சம்னு சிவசூட்சமத்துக்குள்ளே உள்ளிருந்து அகத்திய பெருமானை எடுத்து உரைக்கக்கூடிய அற்புதமான நிலைகள் தவழ்ந்தோடுது. அதனால் முதல்ல வந்து ஞான சம்பந்தப்பட்ட வினாக்கள் ஞானிகர்களிடம் மதிப்பு கொடுத்து மரியாதை கொடுத்து அவங்கள அன்பாக அரவணைப்பாக அவங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடிய அற்புதமான வினாக்களை கேட்டுட்டு அதன் பின்பாக நீங்கள் வந்து அந்த தனிப்பட்ட வினாக்களை கேட்கலாம். ஓம் அகதி ஷாய கேட்க போறீங்களா?
பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையோடு உயர்நிலை கொண்ட சபை, ஏற்றம் கொண்ட சபை, ஞான சபை, உண்மைதனிலே வாழும் குருவென்று ஒரு குரு அமர்ந்திருக்கின்றான் எனில் உண்மையான அற்புதமான ஞானத்தை கற்றுக் கொடுக்கின்ற ஞான சபை இச்சபை என்று நாடி வந்த தன் நண்பனது சொல் கேட்டு அற்புதமாய் தென்காசி தலமதிலே ஏற்றம் கொண்ட இகலோகத்தில் உயர் பணிகளில் பதவிகளில் அமர்ந்திருந்த பொழுதும் இறை சிவம் அமர்ந்து அரசாற்றுகின்ற அற்புதமான சபை ஈரேழு பதினாலு லோகங்களிலும் இருக்கக்கூடிய அத்துணை ஆற்றலும் உரையாடக்கூடிய ஆதி கைலாய சிவசூட்சம நூலினை தாங்கிய ஒரு சிவம் அமர்ந்த சபை வாழும் குருவாய் என்னும் நிலையோடு அந்நிலையை உணர்ந்து அந்நிலைக்குள் இருக்கக்கூடிய சலன சஞ்சல நிலைகளை எல்லாம் வேறறுத்து உண்மைதனிலே தன் குலதெய்வ நிலைக்கு கொடுக்கக்கூடிய அத்துணை மரியாதை நிலைகளை காட்டிலும் ஏற்றம் கொண்டு பிரபஞ்ச மகாசபையிலே ஒரு வாழும் குரு ஒரு வாழும் மானிடனுக்கு உயரிய நிலை உயரிய வணங்குதல் நிலைதனை தாரை வார்த்து சபைக்கு தன் இல்லமதை தாரை வார்த்த அற்புதமான காசி தலமதிலிருந்து இத்தகைய திருச்சி மாநகர் தலம் பஞ்சபூத தலங்களில் ஒரு தலமாய் விளங்கும் ஏற்றம் கொண்ட அகிலாண்ட பரமேஸ்வரி அமர்ந்து அரசாளுகின்ற இத்தலத்திற்கு சிவசித்தனுடைய நிலையை நாடி சிவமகா வாலை சித்தனுடைய அற்புதமான சிவ சற்சங்க நிகழ்வு நடைபெறும் இல் சபையை நாடி கிளை சபையை நாடி ஒரு கிளை சபை வந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
வாங்க வாங்க, உங்களை தான் உங்கள் உங்களை தான் சொன்னேன், வாங்க உட்காருங்க. ஓம் அகதி சாய நமக.
அற்புதமாக மழலை முதல் தன் இல்லமதில் இருக்கக்கூடிய அத்துணை உயிர்களையும் அத்துணை உறவாளர்களையும் இறை சபைக்கு தாரை வார்த்த ஒரு தென்காசி தலமதிலே ஏற்றம் கொண்டு உலகநாதன் காசி உலகநாதன் காசி விஸ்வநாதன் உலகம்மை அமர்ந்து அரசாளுகின்ற தலமதிலிருந்து எம் சிவம் எம் சிவலோகன் நந்தி அழைத்து வந்திருக்கின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகதி சாய நமக.
பிரபஞ்ச மகாசபையினுடைய இயல்பு கொடிமரத்தில் அமர்ந்திருக்கின்ற அத்துணை ஆற்றலும் நற்கொடி மரத்தில் அமர்ந்திருக்கின்ற முப்பெரும் தேவியர் மும்மூர்த்திகளும் பிரபஞ்ச மகாசபையில் அமர்ந்திருக்கின்ற அத்துணை கணங்களும் தன்னுடைய இல்லமதிலிருந்து புறப்பட்ட அக்கண முதல் அழைத்து வந்திருக்கின்றன சபை நோக்கி என்ற அகத்தியன் உரைக்கின்றார்.
ஓம் அகதி சாய நமக.
ஏற்றம் கொண்டு எம் சீடர்களை அற அகமகிழ்வோடு அனுக்கிரக நிலை கொண்டு வரவேற்று இங்கு அமர்ந்திருக்கும் கணங்களின் ஆசிகளை வழங்கி சிவமகா வாலை சித்தனுடைய கரமதிலிருந்து சூட்சமமான ஆசிகள் வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம். உமக்கும் கிளை சபை கண்ட அத்தகைய திருமுருகப் பெருமான் நாமம் கொண்ட சீடனுக்கும் என்ற அகத்தியன் உரைத்து மகிழ்ந்து அமர்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. லொக்கேஷன் போட்டு வந்துட்டீங்களா?
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம் வாலை சித்தர் திருவடி போற்றி போற்றி, என் தாயே போற்றி. ஐயா, நாங்கள் சென்னைக்கு போகிற வழி, என் குடும்பம் இங்கே வந்திருக்குன்னா பார்க்காம என்னால் போக முடியாது. அதனால உங்களை பார்த்துட்டு போகலாம் அப்படின்ட்டு வந்தோம் ஐயா.
ஓம்
சிவமகா வாலை சித்தனை தன் குடும்பத்தில் ஒருவனாக உரைத்தோமே அகத்தியன் இவர்கள் வருவதற்கு முன்பாக அண்ணனாக, தம்பியாக, சகோதரனாக, தோழியாக, தோழனாக, அம்மையாக, அப்பனாக, தன் வாழும் குருவாக, குலதெய்வமாக ஏற்று நிற்கின்ற எம் சீடர்களை அகத்தியன் காண்கின்ற பொழுது புலகாங்கிதம் அடைகின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புதமாக இதுவே சரணாகதி, இதுவே அன்பு, இதுவே அர்ப்பணிப்பு, உயர் ஞான நிலைதனை எட்டிய குடும்பம் என்பதற்கு இது ஒரு சான்று என்று அகத்தியன் வாழ்த்தி மகிழ்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இவர்கள் அமர்ந்திருப்பது தென்காசி தலமதில், தமிழகத்தின் தென்கோடி தலம், தென்பொதிகை தலத்தின் அடிவாரத்தில் அமர்ந்திருக்கின்ற அத்தகைய நகராகும். செல்வது பல்லவதேயம். செல்லும் இடையிலே இச்சித்தனை கண்டு செல்ல வேண்டும். ஏனெனில் ஒரு பத்து ஏழு ஆறு தினங்களுக்கு உள்ளாக கண்டு கொண்டிருக்கின்றார்கள். இருந்த பொழுதும் எம் தெய்வம், எம் குடும்பம் வந்து அமர்ந்திருக்கின்ற இத்தலத்தை கடந்து செல்ல மனமில்லாது வந்து அமர்ந்து வணங்கி வாழ்த்து பெற்று செல்கின்ற நிலை கண்டு அகத்தியன் மகிழ்கின்றோம்.
முடியாது. ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
இதுதான் எம் சபையின் சீடர்களின் நிலை. இதுதான் சிவமகா வாலை சித்தனுடைய சீடர்களின் நிலை. இதுவே பிரபஞ்ச மகா அகத்திய வாலை சித்த சபையினுடைய அகத்தியமே ஆனந்தம், அகத்தியமே ஜெயம் என்ற அற்புத நிலைக்கு எடுத்துக்காட்டு என்று அகத்தியன் மகிழ்ந்து அமர்கின்றோம் யாம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
வாரோம் ஐயா, வாரோம் ஐயா.
மகிழ்ச்சி. டீ கீ குடிச்சிலா? ஓம் அகத்தீசாய நமக. ஜெகதீசாய நமோ நம.
செல்லும் வழியெங்கும் இறைகணங்கள் ஒன்றாக வந்து ஆற்றும் அத்துணை பணி நிலைகளையும் சிவமகா வாலை சித்தன் ஒன்றாக இருந்து வருவதை கண்கூடாக சூட்சமமாக இயல்பாக காணலாம் என்று அகத்தியன் உரைத்து மகிழ்ந்தவர்.
ஓம் அகத்தீசாய நமக. அந்த அவங்களுக்கு இதில் கொஞ்சம் பழம் எடுத்து கொடுத்துரு.